நம்முடைய முன் தலைமுறையினர் போராடி பெற்ற தொழிற்சங்க சட்டங்கள், பிரிட்டிஷ்கார காலத்திலேயே சங்கம் வைக்க உரிமை பெற்ற இந்திய தொழிலாளி வர்க்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே சங்கம் சேர உரிமை, சங்கம் அமைக்கும் சட்டம் உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்னால் நம்முடைய தமிழகத்திலே முதன் முதல் பதிவு செய்யப்பட்ட ஒரு தொழிற்சங்கம் என்று சொன்னால் சென்னையில் இருக்கிற மெட்ராஸ் லேபர் யூனியன், சென்னை தொழிலாளர் சங்கம் தான் இந்தியாவில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட சங்கம். திருவிக்கா அவர்களும் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களும் சக்கரை செட்டியார் போன்ற பெரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த சங்கம் இன்றைக்கும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறது. சமூக பாதுகாப்பு என்ன ஆகும்? கொரோனா காலம் நாம் கனவிலும் கற்பனையிலும் சிந்தித்து கூட பார்த்திருக்க மாட்டோம். பொது போக்குவரத்து முடக்கப்பட்டது, கடைகள் மூடப்பட்டது, இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இருந்த வருமானத்தை கொண்டு கிடைத்ததை சாப்பிட்டு உயிர் வாழ ஆசைப்பட்டோம். மரண பயம். நம்ம தெருவில், நம்ம ஊர்ல, நம்ம சொந்தக்கார நண்பர் ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்திருக்காரு, உயிரோடு வருவாரா புணமா வருவாரா? அப்படி புணமாக வந்தா கூட அவரு இறுதி சடங்கு உற்றார்களோட பண்ண முடிந்ததா? அநாத பிணமாக புதைக்கப்பட்டார்கள். இப்படி ஒரு கொடூர ஒரு வைரஸ் பரவல், இதை மருத்துவ ரீதியாக அணுக வேண்டிய அரசாங்கம் என்ன செய்தது? மோடி அரசு கை தட்டுங்க கொரோனா போயிடும், மாட்டு சாணத்தை பூசிங்க கொரோனா போயிடும், கோமியத்தை குடிங்க கொரோனா வராது, இப்படியெல்லாம் மூட நம்பிக்கையில் அறிவுபூர்வமாக அணுக வேண்டிய இந்த வைரஸ் பிரச்சனையை மூட நம்பிக்கை மூலம் மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை தான் செய்தார். மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை பற்றி பிஜேபியோ பிஜேபி தலைவர்கள் பேசுகிறார்களா? அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ராமர், அவர் போடக்கூடிய கோஷம் ஜெய் ஸ்ரீராம். மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், கடவுள் வழிபாட்டிற்கு எதிரானவர்கள் அல்ல நாங்கள். யார் எந்த மதத்தை தழுவ வேண்டும் என்பது அவருடைய சொந்த உரிமை, எந்த கடவுளை வழிபட வேண்டும் என்பது அந்த சொந்த உரிமை. கடவுள் நம்பிக்கை என்பது, மத நம்பிக்கை என்பது அவருடைய சொந்த உரிமை. அதை அரசியலுக்குள்ள கொண்டு வந்து மக்களை பிளவுபடுத்தக்கூடிய நடவடிக்கை எடுக்கின்ற பிஜேபி நாம் எதிர்க்கிறோம்.
எழுச்சிமிகு மேதின பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் தோழர் ரவிச்சந்திரன் அவர்களே, வரவேற்புரை நல்கிருக்கின்ற தோழர் ஜெயபால் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சிஐடியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ரங்கராஜ் அவர்களே, ஏஐடிசியுடைய மாவட்ட செயலாளர் தோழர் பி ஆர் நடராஜன் அவர்களே, தோழர் பழனிசாமி அவர்களே, மாரிமுத்து அவர்களே, எனக்கு பின்னால் நிறைவுரை ஆற்றிருக்கின்ற ஏஐடிசியினுடைய அகில இந்திய துணைத் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மதிப்புக்குரிய தோழர் கே சுப்பராயன் அவர்களே, எனதருமை தொழிலாளர் தோழர்களே, சகோதரிகளே, திருப்பூர் வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, வணிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை சிஐடி தமிழ் மாநில குழு சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். மே தின தியாகத்தை உலகத்தில் உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளில் ஒருமைப்பாட்டை தெரிவிக்கின்ற வகையிலே இந்த மே தின நிகழ்ச்சிகளை உலகில் உள்ள பல நாடுகளில் கோடிக்கணக்கான மக்களால் இன்றைக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் இந்தியாவில் மே தினத்தை கொண்டாடாத ஒரு கட்சி, மே தினத்தை கொண்டாடாத ஒரு தொழிற்சங்கம், மே தினத்தை கொண்டாடாத ஒரு பிஜேபி தலைவர் இருக்கிறது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய மஸ்தூர் சங்கம் சொல்லக்கூடிய பிஎம்எஸ் தொழிற்சங்கம், பிஜேபி பிரதமராக கூடிய மோடி, இவர்கள் மே தினத்தை கொண்டாடவில்லை. நான் காலையில பார்த்தேன், தொலைக்காட்சியை பார்த்தேன், பத்திரிகையில பார்த்தேன். இன்றைக்கு மே தின வாழ்த்துக்களை அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் தோழர் முத்தரசன் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் கே பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் மே தின வாழ்த்தை சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய பிஜேபி தலைவர் அறவேக்காடு அரசியல்வாதி அண்ணாமலை மே தின வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா? ஏன் என்று சொன்னால் அவர்கள் இந்த மேதின தியாகத்தை ஏற்க மறுத்தவர்கள். அவருடைய உழைப்பாளர் தினம் என்பது விஸ்வகர்மா தினம், விஸ்வகர்மா ஜெயந்தி என்று கொண்டாடக்கூடிய செப்டம்பர் பதினேழு தான் அவர்கள் உழைப்பாளர் தினமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உலகில் உள்ள உழைப்பாளி மக்கள் மே ஒன்னாம் தேதி அந்த தியாகிகளுடைய நினைவை போற்றுகின்ற வகையிலே பேரணியாக, பொதுக்கூட்டங்களாக, பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் அந்த தியாகிகளுடைய மாண்பை உயர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆக உழைப்பாளருடைய அந்த தியாகத்தை போற்றுவது கூட மனமில்லாத ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி தான் இன்றைக்கு நாட்டை ஆளக்கூடிய இடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த பத்தாண்டுகளில் இந்தியாவுடைய தொழிலாளருடைய பிரச்சனைகளை, கோரிக்கைகளை அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு உச்சபட்ச ஒரு கூட்டு அமைப்பு தான் இந்திய தொழிலாளர் மாநாடு. இந்தியன் லேபர் கான்பரன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்திய தொழிலாளர் மாநாடு மத்திய அரசு, மாநில அரசு, முதலாளிகள், தொழிலாளர் பிரதிநிதிகள் உள்ளடக்கிய இந்த மாநாடு என்பது இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும். அப்படிப்பட்ட மாநாடுகளில் நம்முடைய தொழிற்சங்க தலைவர்கள் தொழிலாளருக்கு கிடைக்க வேண்டிய கோரிக்கைகளை அந்த மாநாடுகளை முன்வைப்பார்கள். மாநாடு வாதித்து அதனுடைய பரிந்துரைகள் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு மத்திய அரசு அதை சட்டமாற்றி அமல்படுத்துவதற்கான முயற்சி மேற்கொள்ளும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை, இரண்டாயிரத்தி பதினாலு வரை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு முறை இந்த தொழிலாளர் மாநாடு நடந்திருக்கிறது. பிஜேபி ஆட்சிக்கு வந்த இரண்டாயிரத்தி பதினாலிலே இந்த மாநாடு நடக்கிறது. இந்த மாநாட்டினுடைய நிகழ்ச்சி பொருள் என்ன தெரியுமா? கடந்த கூட்டங்களில் எடுக்கப்பட்ட முடிவுகளை மீண்டும் விவாத பொருளாக மாற்றப்படுகிறது. நம்முடைய தொழிற்சங்க தலைவர்கள் இந்த முத்தரப்பு மாநாடுகள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள், மிக அடிப்படையான கோரிக்கை என்பது குறைந்தபட்ச ஊதியம். எந்த ஒரு தொழிலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு குறைந்தபட்ச ஊதியம் தீர்மானிக்க வேண்டும் என்ற கோரிக்கை. கான்ட்ராக்ட் முறை ஒழிக்கப்பட வேண்டும். போனஸுக்கான உச்சவரம்பு மாற்றியமைக்கப்பட வேண்டும். அமைப்பு சாரா தொழிலாளிகளுக்கு ஒரு சமூக பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்கப்பட வேண்டும். புலம்பெயர்ந்து வரக்கூடிய தொழிலாளர்களுடைய சமூக பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டும். இப்படி அடிப்படை கோரிக்கைகளை இந்த மாநாடுகளில் முன்வைக்கப்பட்டு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலே அரசுடைய பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி அரசு ஒரு மாநாடு நடத்தியது. அதன் பிறகு மாநாடு நடத்தப்படவில்லை. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினெட்டிலே இந்திய தொழிலாளர் மாநாடு என்ற ஐஎல்சி என்ற கூடிய அந்த மாநாட்டை என்எல்சி என்று தேசிய தொழிலாளர் மாநாடாக பெயர் மாற்றப்பட்டு அரசு அதிகாரிகளும் மாநில அரசு தொழிலாளர் துறை அமைச்சர்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய மாநாடை பிஜேபி அரசு நடத்தியிருக்கிறது. ஆக இந்த தொழிலாளர் நலனில் பிஜேபி அரசுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் நடைபெற்ற அந்த மாநாட்டிலே தான் தொழிலாளர் சட்டங்களை திருத்துவதற்கான முன்மொழிவுகள் ஆரம்பிக்கிறது. நம்முடைய மூன்று தலைமுறையினர் போராடி பெற்ற தொழிற்சங்க சட்டங்கள் பிரிட்டிஷ்கார காலத்திலேயே சங்கம் வைக்க உரிமை பெற்ற இந்திய தொழிலாளி வர்க்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறிலே சங்கம் சேரும் உரிமை, சங்கம் அமைக்கும் சட்டம் உருவாக்கப்பட்டது. அதுக்கு முன்னால் நம்முடைய தமிழகத்திலே முதன் முதல் பதிவு செய்யப்பட்ட ஒரு தொழிற்சங்கம் என்று சொன்னால் சென்னையில் இருக்கிற மெட்ராஸ் லேபர் யூனியன், சென்னை தொழிலாளர் சங்கம் தான் இந்தியாவில முதன் முதலில் உருவாக்கப்பட்ட பதிவு செய்யப்பட்ட சங்கம். திருவிக்கா அவர்களும் அன்னி பெசன்ட் அம்மையார் அவர்களும் சக்கரை செட்டியார் போன்ற பெரும் தலைவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த சங்கம் இன்றைக்கும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் மே தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறிலே இந்த மகத்தான தியாகிகள் தங்களை உயிரை நீத்து உருவாக்கப்பட்ட அந்த உலகம் சார்ந்த எட்டு மணி நேர வேலை என்ற உரிமையை இதர மாநில இதர நாடுகளில் கொண்டாடுவதற்கு பல ஆண்டுகள் ஆகியது. இந்தியாவிலே, குறிப்பாக தென்னிந்தியாவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தான் மே தினம் கொண்டாடப்படுகிறது. நம்முடைய பொது உடைமை சிற்பி சிங்காரவேலர் அவர்கள் தான் முதன் முதலே இந்தியாவிலே, அதுவும் சென்னையிலே மே தினத்தை கொண்டாடுகிறார். இதையெல்லாம் வரலாறு. இந்த வரலாற்றுடைய பெருமைகளை எல்லாம் கிஞ்சிட்டும் அறியாத பிஜேபியினர் இன்றைக்கு விஸ்வகர்மா தினத்தை மே தினத்தை தினமாக கொண்டாடுவோம் என்று சொல்லுகிறார்கள். போராடிப்பட்ட சட்டங்களை முதலாளிகளுக்கு ஆதரவாக திருத்துகிறார்கள். இன்றைக்கு குறைந்தபட்ச ஊதியம் என்பது எட்டாக்கனியாக தொழிலாளர்கள் இருந்து கொண்டிருக்கிறது. கான்ட்ராக்ட் முறை, கேஷுவல் முறை, இப்போது மோடி கொண்டு வந்திருக்கிற ஒரு சட்டம் என்பது பிக்சட் டைம் எம்ப்ளாய்மெண்ட், குறிப்பிட்ட கால வேலை முறை. ஒரு முதலாளி ஒரு தொழிலாளியை இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டு ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கலாம். அந்த காலம் முடிந்த பிறகு அவருக்குமா இவருக்குமான உறவு எல்லாமே போயிடும். தொழிலாளி முதலாளி என்ற உறவு நிலையை குறிப்பிட்ட கால வேலை முறை உருவாக்கி இருக்கிறது. எதை எதை கொண்டு போயிருக்கிறாரு? ராணுவத்துக்கு கொண்டு போயிட்டாரு. அக்னிபாத், நம்ம வீட்டு பிள்ளைகள் இருபத்தொரு வயசுல மிலிட்டரியில சேர்ந்தா இருபத்தி நாலாம் வயசுல எக்ஸ் சர்வீஸ் மேன். இவ்வளவு பெருமை பாருங்க. நாலு வருஷத்துல எக்ஸ் சர்வீஸ் மேன் முன்னாள் படை வீரரா மாறிடுவாரு இருபத்தி நாலு வயசுல. இப்படி ஒரு மோசமான ஒரு குறிப்பிட்ட கால வேலை முறையை இன்றைக்கு தொழிற்சாலைகள் அமல்படுத்தப்பட்டால் தொழிலாளருடைய பணி பாதுகாப்பு, பணியிட பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு என்ன ஆகும்? கொரோனா காலம் நாம் கனவிலும் கற்பனையிலும் சிந்தித்து கூட பார்த்திருக்க மாட்டோம். பொது போக்குவரத்து முடக்கப்பட்டது, கடைகள் மூடப்பட்டது, இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இருந்த வருமானத்தை கொண்டு கிடைத்ததை சாப்பிட்டு உயிர் வாழ ஆசைப்பட்டோம். மரண பயம். நம்ம தெருவில், நம்ம ஊர்ல, நம்ம சொந்தக்கார நண்பர் ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்திருக்காரு, உயிரோடு வருவாரா புணமா வருவாரா? அப்படி புணமாக வந்தா கூட அவரு இறுதி சடங்கு உற்றார்களோட பண்ண முடிந்ததா? அநாத பிணமாக புதைக்கப்பட்டார்கள். இப்படி ஒரு கொடூர ஒரு வைரஸ் பரவல், இதை மருத்துவ ரீதியாக அணுக வேண்டிய அரசாங்கம் என்ன செய்தது? மோடி அரசு கை தட்டுங்க கொரோனா போயிடும், மாட்டு சாணத்தை பூசிங்க கொரோனா போயிடும், கோமியத்தை குடிங்க கொரோனா வராது, இப்படியெல்லாம் மூட நம்பிக்கையில் அறிவுபூர்வமாக அணுக வேண்டிய இந்த வைரஸ் பிரச்சனையை மூட நம்பிக்கை மூலம் மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை தான் செய்தார். இறுதியாக என்ன பண்ணாரு? திடீர்னு ஊரடங்கு அறிவித்தார். முன்னெச்சரிக்கை எதுவும் இல்லை. நம்ம நாட்டில் கோடிக்கணக்கான முறைசாரா தொழிலாளர்கள் ஊர் விட்டு, மாவட்டம் விட்டு, மாநிலம் விட்டு வந்திருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள் தங்களுடைய இருப்பிடத்திற்கு போவதற்கான அவகாசம் கூட கொடுக்காமல் ஒரு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்து அதனால் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் செத்தாலும் சொந்த ஊர்ல போய் சாவுன்ற முறையில நடைப்பயணமாக சாலை ஓரத்துல, ரயில் தண்டவாளங்களில பயணித்து பல பேர் பலியானார்கள். இப்ப நம்ம தொழிற்சங்கங்கள் கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிவாரணம் கொடுக்கின்ற கோரிக்கை வைத்தோம். நபர் ஒருவருக்கு பத்து கிலோ அரிசியா கோதுமையா கொடுங்க உயிர் வாழ்வதற்குன்னு கேட்டோம். கொடுத்தாரா மோடி? நாம் தொழிலாளர்களுக்காக கோரிக்கை வைத்தோம். ஆனால் அவர்கள் கவலை எல்லாம் இந்தியா நாட்டில் பெருமுதலாளிகள் கார்பன் நிறுவனங்கள் பற்றி தான் அவர்களுக்கு கவலை இருந்தது. தொழில் ஊக்குவிப்பு என்ற முறையிலே பல லட்சம் கோடி ரூபாய் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த என்ற பெருமைக்குரிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வாரி வழங்குகிறார். தொழில் ஊக்குவிப்பு. ஆனா நம்ம பத்து கிலோ அரிசியை கேட்கிறோம், ஏழாயிரத்தி ரூபாய் நிவாரணம் கேட்கிறோம், கொடுக்க மனமில்லை. ஆக இந்த ஆட்சியாளர்கள் யாருடைய நலனுக்காக ஆட்சி செய்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இதே ஒன்றுபட்ட கோயம்புத்தூர் மாவட்டத்தில் என்டிசி ஆலைகள் ஒட்டுமொத்தமாக நாட்டில் நூத்தி முப்பத்தி ரெண்டு என்டிசி ஆலைகள் இருக்கிறது. அது தமிழ்நாட்டில் பதினஞ்சு என்டிசி ஆலைகள் இருக்கிறது. கோயம்புத்தூரில் மட்டும் ஐந்து ஆலைகள் இருக்கிறது. இப்போது அதனுடைய நிலைமை என்ன? பல ஆண்டுகளாக மூடப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை கவலைப்பட்டாரா? வானதி சீனிவாசன் கவலைப்பட்டாரா? மூடப்பட்ட ஆலை திறப்பதற்கான முயற்சியை இங்க மேடையில் உள்ள தொழிற்சங்கங்கள் தான் முன்னெடுத்தன. மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளை பற்றி பிஜேபியோ பிஜேபி தலைவர்கள் பேசுகிறார்களா? அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் ராமர், அவர் போடக்கூடிய கோஷம் ஜெய் ஸ்ரீராம். மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், கடவுள் வழிபாட்டிற்கு எதிரானவர்கள் அல்ல நாங்கள். யார் எந்த மதத்தை தழுவ வேண்டும் என்பது அவருடைய சொந்த உரிமை. எந்த கடவுளை வழிபட வேண்டும் என்பது அந்த சொந்த உரிமை. கடவுள் நம்பிக்கை என்பது, மத நம்பிக்கை என்பது அவருடைய சொந்த உரிமை. அதை அரசியலுக்குள்ள கொண்டு வந்து மக்களை பிளவுபடுத்தக்கூடிய நடவடிக்கை எடுக்கின்ற பிஜேபி நாம் எதிர்க்கிறோம். ராமர் கோயில் கட்டுங்க, தெருக்கு தெரு கட்டுங்க, சந்தோஷம். ஆனால் அது யார் கட்டுவது, எதன் மீது கட்டுவது என்பதுதான் பிரச்சனை. நம்முடைய வரலாற்று பதிவுகள் ஏராளமாக இருக்கிறது. இவர்கள் என்ன காரணம் கூறி பாபர் மசூதி இடித்தார்களோ அந்த இடத்தில் கோயில் கட்டியிருக்கிறார்களா? கருவறை இருக்கிறதா? பாபர் சமாதி இருக்கிற இடத்தில் தான் ராமர் பிறந்த இடம் என்று நீதிமன்றம் சென்றார்கள்.
நீதிமன்றம் வரலாற்று பதிவுகளை கருத்தில் கொள்ளாமல் ஒரு கட்ட பஞ்சாயத்து தான், ஒரு கட்ட பஞ்சாயத்து ஏற்பாடு. நீ மூணு ஏக்கரா வச்சுக்கோ, நீ உனக்கு அஞ்சு ஏக்கரா தர முஸ்லீம்களுக்கு, நீ அங்க போய் கட்டிக்கோ. இது நீதிமன்றமா, நீதி தீர்ப்பா? இது ஏற்றுக்கொண்டார்கள் முஸ்லிம்கள், எந்த பிரச்சனையும் செய்யவில்லை. எந்த பாபர் சமாதி கீழே பிறந்தாரு ராமர் சொல்ல கோயில் அங்க கட்டாம மூணு கிலோமீட்டர் தொலைவுல இன்னைக்கு ராமர் கோயில் கட்டி இருக்கீங்க, சந்தோஷம். ஆனா இந்த நிகழ்ச்சியை நடத்துவதுதான் பிரச்சனை. இந்த ராமர் கோயில் அந்த பிரச்சனை தாவா எழுப்பி விஸ்வ இந்து பரிஷத் என்ற இந்து அமைப்பு, சங்க அமைப்பு, அந்த அமைப்பு நிகழ்ச்சிகளை நடத்தலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த நாட்டினுடைய பிரதமர், மதசார்பற்ற ஜனநாயக நாட்டினுடைய பிரதமர் ஒரு மத அடையாளத்தோடு ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு சார்பு நிலையிலே விரதம் இருக்கிறார். நம்ம ஊர் ராமேஸ்வரத்துல வந்து ராமேஸ்வரம் தீர்த்தம் எடுத்துட்டு போறாரு. ஒரு பிரதமர் செய்யற வேலையாது? கடவுள் பக்தி எல்லாருக்கும் இருக்கலாம், ஆனா ஆட்சியில மதம் அடிப்படையாக இருக்கலாமா? இதுதான் நான் கேட்கிற கேள்வி. மோடி அவர்கள் கிருஷ்ணனை கும்பிட்டுட்டா, ராமரை கும்பிட்டுட்டா, எல்லாரும் கும்பிட்டா சந்தோஷம், அது தனிப்பட்ட விருப்பம். ஆனா பிரதமர் மோடி என்ற முறையில பண்றதா பிரச்சனை. அதே நேரத்தில் நாடாளுமன்ற கட்டட திறப்பு, புதிய நாடாளுமன்றம் யாரு கேட்டாங்க? நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு. எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் பலது ஒழுகுது, ஓட்டையா இருக்குது, எங்களுக்கு புதிய நாடாளுமன்ற கட்டடம் வேணுங்க கோரிக்கை வச்சாங்கன்னு தெரியல. புதுசா ஒரு நாடாளுமன்றம் கட்டுறாரு, சரி கட்டிட்டீங்க. ஒரு அரசு அலுவலகம் திறப்பு நிகழ்ச்சி எப்படி நடக்கும்? நம்முடைய நாட்டினுடைய முதல் குடிமகன் ஜனாதிபதி நாடாளுமன்ற சட்டம் இயற்றினாலும் கூட அது சட்ட அந்தஸ்து கொடுக்கிற அதிகாரம் ஜனாதிபதி தான் உண்டு. அப்படிப்பட்ட ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு என்ற பெண் அவர் அழைக்கப்பட்டாரா? பிரதமருக்கு மேலான ஒரு ஜனாதிபதி. முதல் மரியாதை என்பதை ஜனாதிபதி தான் கொடுத்திருக்கணும். அந்த நிகழ்ச்சிக்கு அழைக்கல. காரணம் என்ன? அந்த ஜனாதிபதியா இருக்கிற திரௌபதி முர்மு என்பவர் பழங்குடி இனத்தை சார்ந்தவர், கணவனை இழந்தவர். நம்ம கிராமத்துல ஒரு கைம்பெண்ணை என்ன சொல்லுவோம்? வழக்கு சொல்லல. அப்படி ஒரு நினைப்பை வைத்துக் கொண்டுதான் ஒரு சுப காரியத்தில் ஒரு கைம்பெண்ணை வைத்து நிகழ்ச்சி நடத்துவதா? இவ்வளவு பிற்போக்குத்தனமான குணம் பிஜேபி இருக்கிறத புரிந்து கொள்ளணும். பெண்களுக்கு எதிரான கட்சி என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும்.
ஆட்சி அதிகாரத்தில் அவங்க என்ன ஜனாதிபதி, அவ்வளவுதான். இப்ப சமீபத்தில்.